ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, எல்லோரையும் நம்பிவிடாதே. ஏமாற்ற பலர் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். வலி எப்போதும் கண்ணீரில் மட்டும் இருப்பதில்லை, சில நேரங்களில் சிரிப்பிலும் மறந்திருக்கும். கடன், பகை, நோய் இதை மூன்றும் இல்லாமல் குடிசையில் வாழ்ந்தாலும் அவனே கோடீஸ்வரன் ஆகின்றான். எந்த ஒரு இக்கட்டான நிலையிலும் நீ சாதிக்க பிறந்தவன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் வெற்றியடையவே முடியாது. முதலில் நான் நன்றாக இருக்கின்றேன், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். அனைத்தும் உனக்கு நிச்சயமாக நல்லதாக நடக்கும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று எந்த ஒரு தவறான முடிவையும் எடுத்து விடாதே. அது ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி போகலாம். உனக்கான விடிவு காலம் நிச்சயம் வெகு விரைவில் வரும். என்றும் உன்னோடு நான் இருக்கின்றேன். என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைக்காக உணவு உண்ணாமல் விரதம் என்னும் பேரில் உன்னையே நீ ஏன் வருத்திக் கொள்கின்றாய்? என்னை வணங்குபவர்கள் முழு மனதுடன் என்னை ஒரு நிமிடம் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைக்கு பதிலளிப்பேன். உன்னை குறை சொன்னவரை இரண்டாவதாக பார். உன்னிடம் அந்த குறை உள்ளதா என முதலாவதாக பார். நீண்ட காலமாக என்னுடைய அருளுக்காக உரிமையாக காத்து கொண்டு இருக்கும் உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும்படி செய்வேன். நீ விரும்பியதை விரைவில் உன் கையில் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு. பிறர் ஒதுக்கி வைத்தாலும் கவலைப்படாதே. நேர்மை என்ற வெளிச்சம் உன்னிடம் உள்ளவரை உலகில் உனக்குமோர் இடமுண்டு. உன்னுடைய வெற்றியை கெடுக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதன் அழிவு நிச்சயம் என் கையில்தான். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகின்றேன். மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ மேலும் மேலும் நன்மை செய்து கொண்டும் நாளுக்கு நாள் நல்லவனாக மாறிக்கொண்டும் அன்னதானம் தர்மம் செய்து கொண்டும் புண்ணியம் செய்து கொண்டும் வருகின்றாய். யார் புண்ணியம் செய்பவரோ, யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டனவோ அவர்கள் என்னை வழிபட்டு என்னை தேடி வந்து நிற்கும் போது அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையையும் ஆயுளையும் கொடுப்பேன் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். வாழ்க்கையில் எது வந்தாலும் கவலைப்படாதே, எல்லாம் விதிப்படியே நடக்கின்றது என்பதை நினைவில் வைத்து கொண்டு விதியின் செயல்களை உன்னை விட்டு கடந்து போகட்டும் என அமைதியாக இரு. பிறருக்கு நீ கொடுக்கும் வரை நான் உன்னை தெரியாமலேயே உனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி கொண்டுதான் இருப்பேன்.
தனியாக நீ படுகின்ற கஷ்டங்கள், தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீர் ஒரு நாளும் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம், ஆனால் அனைத்தையும் நான் அறிவேன். நிச்சயமாக நீ படும் கஷ்டங்களுக்கு பலனில்லாமல் போகாது. அன்று உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். மன உறுதியை இழந்து விடாதே. யாருக்கு எது பிரார்த்தனமோ அது ஏற்றவாறே நான் அளிப்பேன். அளிக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது என் சங்கல்பமே என்பதை நீ அறிந்தால் உன்னை முழுவதுமாக அறிந்து கொண்டவர் ஆய்வாய். நான் உன் முன்னே அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். உனது கோரிக்கையை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்கு நிம்மதியில்லை, சரியாக சாப்பிட முடியவில்லை, கழுத்தை நெரிக்கும் கடன், ஏன் தேவைகளுக்கு நிறைய பணம் வேணும், நீங்கள் தான் கிடைக்க வழி செய்ய வேண்டும் என்கின்றாய். அது உனது கோரிக்கைகள் அல்லவா? உனக்கு சொல்லாமல் உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகின்றேன்? ஆனால் என்னிடம் வருவதற்கு முன் உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை, ஆசைகள் அவை அனைத்தையும் நீ வைத்து எரித்து விட்டு வா. நான் பாராபட்சமின்றி செய்கின்றேன். யாரையும் நான் பிரித்து பார்க்க மாட்டேன். அனைவரும் என் பிள்ளைகள். உனக்கானதை நான் நிச்சயம் நிகழ்த்தி காட்டுவேன். அமைதியாக பொறுமையோடு காத்து கொண்டிரி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.